ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, நேற்று வந்துட்டு சாட்டர்டே எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனோம். ஒசூர்லேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு, கிருஷ்ணகிரிலாம் தாண்டி. ஸோ டூ வீலர்லேயே போகணும். என் வண்டியில் தான் போனோம். ஏன்னா இதான் எங்கள் குலதெய்வம் கோயில். எங்கள் காரு எங்கள் அப்பா வீட்லேயே நிற்கிது. அப்பா இறந்ததுலேருந்து அப்படியே விட்டுட்டு அப்படியே போனார், இங்கே வந்துட்டார் அப்படியே. ஸோ எங்கள் குலதெய்வம் கோயிலே தான். முன்னாடி வந்து மலை மேலே இருக்காங்க கோயில், கீழே வந்துட்டு விநாயகர் படி ஸ்டெப்ஸு தான். ஸோ விநாயகரை சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போய் சாமிக்கு நான் பூ கட்டி எடுத்துகிட்டு போயிருந்தேன். வெள்ளிக்கிழமை வாங்கின பூ கட்டி ஃப்ரிட்ஜில் நிறைய வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் கட்டி வச்சுட்டு அப்படியே ஸ்டெப்ஸு தான் ஏறி உள்ளே பெரிய உள்ளே நீட்டாக போகணும். நிறைய தூரம் நடந்து போகணும் ஸ்டெப்ஸில். ஸோ ஸ்டெப்ஸுக்கு விநாயகரை கும்பிட்டுட்டு ஸ்டெப்ஸில் கற்பூரம் ஏற்றி கிளம்பிட்டோம். கோவில் பேர் நந்திகேஸ்வர பெருமாள். இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னென்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன், பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், காணவே கிடைக்காத ஒரு சாமியோட ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். இங்கே வந்து ராமர் பாதம் இருக்கும் அந்த இடத்துல. அங்கே ஒருத்தவங்க பூஜை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட கற்பூரம்லாம் கொடுத்து பூஜை பண்ணிவிட்டு கிளம்பணும். இந்த கோயிலோட சிறப்பம்சமே பெருமாள் சம்மந்தப்பட்டதும் சிவம் சம்மந்தப்பட்ட எல்லாருமே இருப்பாங்க. ராமர் பாதம் இருக்கும். ஆனால் நந்திகேஸ்வர பெருமாள் சாமி பேர். ஒரே கருவறையில் ரெண்டு பேரும் இருப்பாங்க. நான் காட்டுறேன், வாங்க பாருங்கள். இங்கே நான் ராமர் பாதம் இருக்குது. ஸ்டெப்ஸ் ஏறுற இடத்துல இந்தாண்ட விநாயகர் எல்லாரையும் கும்பிட்டுட்டு ஸ்டெப்ஸுக்கு படி ஏற்றி படியெல்லாம் விளக்கி ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். இந்த சைடில் வந்து முருகர் இருக்கார். முருகன் சன்னதி இங்கே தான் இருக்குது. ஸோ முருகன் சன்னதிக்கும் கற்பூரம் நிறைய வாங்கி எடுத்துகிட்டு வந்தோம். முருகன் சன்னதிக்கும் கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு, இன்றைக்கி நார்மல் டேஸ் தான். ஸோ அதனால் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். முருகன் சன்னதி இது. ஸோ முருகரையும் கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. மேலே ஸ்டெப்ஸு நிறைய ஏறணும். அது எப்படியும் இருக்கும், ஒரு 500 படினாவது இருக்கும், 500 இருக்கும். ஏறி மேலே தான் போகணும். முருகரை இவர் தான் பார்த்துக்குவாங்க. முருகன் சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். பாப்பாவும் கும்பிட்றேன்னு சொல்லிச்சு. ஸோ சாமி கும்பிட்டுட்டு அவங்களையும் உங்களுக்காக அட்டாச் பண்ணி வீடியோ எடுத்துக்கிட்டோம். கூட்டம்லாம் எதுவும் இல்லை, நார்மல் டேஸ் தானே, சாட்டர்டே. ஸோ அதனால் கண்டிப்பாக சாட்டர்டே கோயில் திறந்துருக்கும். நாங்கள் யதார்த்தமாக கிளம்பணும். நாங்கள் இந்த 15 வருஷத்தில் புரட்டாசி மாதம் மட்டும்தான் கோயில் திறந்துருக்கும். ஏதாவது ஸ்பெசிஃபிக் அபிஷேகம் கொடுத்தா தான் திறந்துருப்பாங்க. நாங்கள் யதார்த்தமாக போனால் கோயில் மூடி தான் இருக்கும். ஒரு வீட்டுக்கு 2 வீடு கட்டணும். மேலே வந்துட்டோம். இதுதான் மேலே வந்த உடனே மேலே டெரஸு. இங்கே தான் கொடிக்கம்பம் இருக்குது. ஸோ இங்கே வந்து சிவலிங்கம் வச்சுருப்பாங்க. சிவலிங்கத்துக்கும் கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டோம். இங்கே ஒரு 15 வருஷம் வாழ்க்கையில் நான் நார்மலாக வந்தப்போ கோயில் திறந்திருந்தது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதுவும் யதார்த்தமாக மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் பூரிப்பாகவும் ஒரு மன அமைதியாகவும் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்த உடனே கோயில் திறந்துருக்குன்றதே பெரிய ஆச்சரியம் எனக்கு. நாங்கள் எப்போ வருவோம்னு காத்துக்கிட்டு நான் இருக்கேன் வான்னு சொன்ன மாதிரி இருந்தது. ஸோ இது கொடிக்கம்பம். கொடிக்கம்பத்துக்கும் கீழே லிங்கம் இருக்கும். ஸோ அப்படியே விளக்கு கற்பூரம் ஏற்றி சாமியை கும்பிட்டுட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே ஒரு வேப்ப மரம், வில்வ மரம் இருக்கும். அப்படியே அமைதியாக நிசப்தமாக காற்று அப்படி அடிக்குது, சரியான காற்று. வில்வ மரமும் முருங்கை மரம், சாரி வேப்ப மரமும் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், அப்படியே நிற்கிறாங்க பார்த்தீங்களா? இவங்களை பார்த்தாலே எனக்கு அப்படியே புல்லரிக்கும். அது என்னவோ தெரியாது, அப்படியே நம்ம கூட பேசுகிற மாதிரியே இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறது, அம்மாவும் அப்பாவும், சிவனும் பார்வதியும். இவங்களுக்கும் கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு கொஞ்சம் பூ கட்டி எடுத்துகிட்டு வந்தேன் இல்லையா, அதெல்லாம் வச்சுட்டு தான் கற்பூரம் ஏற்றினேன். ஸோ அப்படியே நானும் எங்கள் வீட்டுக்காரர் பாப்பா வீடியோ எடுத்தா உங்களுக்காக. ஸோ அப்படியே கூட்டம்லாம் யாருமே கிடையாது, அவங்கவுங்க வந்துட்டு போயிட்டே தான் இருந்தாங்க. ஸோ இவங்களையும் கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு பாப்பா எங்கே போனாலும் மணி அடிக்கிறது தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாத்தையும் அடிச்சுட்டு சுற்றிட்டு அப்படியே கிளம்பணும். எல்லாருக்கும் பூ கட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தேன் நான் வீட்டில். உதிரி பூ வாங்கி கட்டி எடுத்துகிட்டு வந்தேன். கோயிலுக்கு வர ஐடியாலாம் இல்லை, வெள்ளிக்கிழமை கட்டி வச்சது யதார்த்தமாக ஒரு 4-5 முழம் இருந்துச்சு. எடுத்துகிட்டு கிளம்பி எல்லாருக்கும் போட்டுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு தான் நாங்கள் கற்பூரமே ஏற்றி வீடியோ எடுத்தோம். ஸோ இங்கே தான் கருவறைக்குள்ளே வந்திருக்கோம். பாருங்கள் மக்களே, முன்னாடி இருக்கிறது பெருமாள், பின்னாடி இருக்கிறது சிவன். இதுதான் காணவே கிடைக்காத ஒரு அரிய புகைப்படம். எங்கள் வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், நல்லதே நடக்கும். பின்னாடி சிவலிங்கம், முன்னாடி பெருமாள், எதுக்கு நந்தி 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 இருப்பார். இதை மாதிரி எந்த கோயிலையும் கிடைக்காது பாருங்கள். நாங்களும் பார்த்துட்டு மேலானா விஷ்ணு இருப்பார். ஸோ பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு சந்தோஷமாக நிம்மதியாக கும்பிட்டுட்டு வந்தோம். ஒரு 2 மினிட்ஸ் உள்ள கோயிலில் வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது. இருந்தாலும் இதான் கோபுரம், கோல்டன் கலரில் இருக்கும். கோயில் மலை மேலே இருக்குது, ஒரு 500 படினாவது இருக்கும். இதான் எங்கள் குலதெய்வம் நந்திகேஸ்வர பெருமாள். ஒரே கருவையில் சிவனும் பெருமாளும் இருப்பாங்க. அதுதான் இதோட சிறப்பம்சம். நாங்கள் போகும்போது எல்லாரும் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. உள்ள பிரசாதம்லாம் கொடுத்துட்ருக்காங்க. வாங்கிட்டீங்களா, பார்த்துட்டிங்களா, நட சாத்த போகிறாங்கன்னு சொன்னோம். இல்லை நாங்கள் பார்த்துட்டு தான்மா வந்தோம் நாங்கள். அவங்களும் எங்கள் ஃபேமிலி மாதிரி எனக்கு ஒரே ஃபீல் ஆச்சு. ஸோ நல்லா நட சாத்த போகிறாங்க. மத்தியானம் 1 மணி ஆயிடுச்சு. நாங்கள் தான் லாஸ்ட்டாக பார்த்துட்டு வந்தோம். ஸோ அவ்வளோதான். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வீட்டுக்கு வந்துட்டோம். கிளம்பி திரும்பி வர்ற வழியில் தான் எல்லா வீடியோஸும் எடுத்தோம். போகும்போது வீடியோ வரும்போதும் எடுத்த வீடியோஸ் தான் ரீல்ஸ் எல்லாம் போட்டதெல்லாம் நீங்கள் பார்த்தது. ஸோ உங்களுக்கும் ஆசீர்வாதம் அருளும் அத்தனையும் கிடைக்கட்டும். Thank you so much மக்களே. நீங்களும் என் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். கடவுள் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். எங்கள் குலதெய்வம் கோயில் அருள். நாங்கள் நிம்மதியாக ஹாப்பியாக சந்தோஷமாக வீட்டுக்கு திரும்பியாச்சு. தம்பி மட்டும் வரல, அவனுக்கு ஸ்கூல் இருந்துச்சு. அவனை விட்டுட்டு தான் நாங்கள் போனோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். வணக்கம் மக்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ இது பண்ணுங்கள், என்னது மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா வீடியோ அட்டாச் பண்ணிட்டோம் போல். ஸோ அவ்வளோதான்.